பிரச்சனை. ஆமாம், அந்த தீ விபத்துக்கு மிக முக்கியமான காரணம் அங்கே மினால வச்சு சமைக்க போகிறேன்னு அடுப்பு பற்றினால அதன் காரணமாக ஹாஜிகளுக்கு சிரமம். ஒவ்வொரு வருடமும் மற்ற ஹாஜிகள் செய்யக்கூடிய தவறுனால எல்லாருக்கும் சிரமமாக இருக்கும். ஒவ்வொரு வருடமும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். முழு குழுவில் 10 பேர் இருப்பாங்க, ஒருத்தர் என்ன செஞ்சுக்கிடுவார், அவருக்கு ஒத்து வராதுங்கிறனால எல்லாத்தையும் போட்டு சிரமப்படுத்துவாங்க. ஆக ஹஜ்ஜுக்கு முன்பதாக இது போன்ற எல்லா விஷயங்களையும் தெரிந்து கொண்டு நாம் முறையாக ஹஜ்ஜு செய்ய வேண்டும். இந்த வருடம் அல்லாஹ்விடத்திலே ஹாஜிகளாகவே ஷஹீதாகி சென்றிருக்கக்கூடிய அந்த ஹாஜிகளுடைய ஹஜ்ஜையும் அவர்களுடைய அமல்களையும் அல்லாஹ் கபூல் செய்தருள்வானாக. அவர்களுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்வான சொர்க்கத்தை ரப்புல் ஆலமீன் தந்தருள்வானாக. அதே போல நாம் இங்கு இருக்கக்கூடிய நாமும் இனி வரக்கூடிய வருடங்களில் ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய நேரத்திலே முழு தயாரிப்புடன் செல்லக்கூடிய மக்களாக நாம் தயாரிப்பு செய்து கொள்ள வேண்டும். மிக முக்கியமாக அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லும் பொழுது ஹஜ்ஜிலே 3 விஷயத்தை கவனமாக இருக்கணும். ஃபலா ரஃபஸ வலா ஃபுசூக வலா ஜிதால ஃபில் ஹஜ். 3 விஷயத்தை அல்லாஹ் சொல்கிறான். அது நம்ம வாழ்க்கை ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். 3 பண்புகள் இருக்க வேண்டும். 3 விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அந்த கவனம் ஹஜ்ஜில் இருந்தால் ஹஜ்ஜு எல்லாருக்கும் ஈஸியாக இருக்கும். அந்த கவனம் வாழ்க்கையில் இருந்தால் வாழ்க்கையும் ஈஸியாக இருக்கும். மொதல் விஷயம் என்ன? ஃபலா ரஃபஸ. அதற்கு ஆழமான கருத்து சொல்வதென்றால் நஃப்ஸினுடைய வேட்கையை சரி செய்யணுங்கிற மைண்ட் செட்டை விட்டு வெளியாகிடும். நஃப்ஸு கேட்குது ஐஸை குடி, நஃப்ஸு கேட்குது நல்லா சாப்பிடு, நஃப்ஸு கேட்குது தூங்கி எந்திரி என்பது போல் இல்லாமல் தன்னுடைய நஃப்ஸை நிர்வாகம் செய்யக்கூடிய குணத்துடன் இருக்க வேண்டும் ஹஜ்ஜில். அங்கே போயிட்டு விருப்பமாக இருக்குன்னு சில செயல்களை செஞ்சுட்டு உடம்புக்கு முடியாமல் ஆயிடக்கூடாது. முதல் விஷயம் ஃபலா ரஃபஸ. அந்த இடத்துல நஃப்ஸுக்கு தோதுவான செயல்கள் இருக்கக்கூடாது. வலா ஃபுசூக. ரெண்டாவது, நம்ம வாழ்க்கையில் ஒரு சில பாவங்களை சாதாரணமாக செஞ்சு பழகியிருப்போம். ஒரு சில பாவங்கள் சாதாரணமாக செஞ்சு பழகியிருப்போம். ஒவ்வொருத்தவங்கள்ட்டும் ஒவ்வொன்று இருக்கும். அது போன்ற பாவங்களை நிர்வாகம் செய்து, அதாவது அதை கவனித்து அதை விட்டு விலகி, அந்த சிந்தனைகளை விட்டும் அதை செய்கிறதுக்கான சூழ்நிலைகளை விட்டும் விலகி இருக்கிறது ரெண்டாவது விஷயம் ஹஜ்ஜில் இருக்கணும். என்ன உஸ்தாத் ஹஜ்ஜிலேயுமா? ஆமாம், ஹஜ்ஜுக்கு சென்றும் ஹரமுக்கு பக்கத்தில் ஹோட்டல் இருக்கும், 5 வக்து ரூமில் தொழுகிற ஆளுங்க இருப்பாங்க. அவ்வளோ அழகான பள்ளிவாசல், போய் நீங்கள் 4 ரக்காய் தொழுதீங்கன்னா 1க்கு 1 லட்சம். ஏன்? அந்த பாவம் ஊரில் இருக்கும்போது அந்த மாதிரி பழகி இருக்கு, ஹஜ்ஜுக்கு போன பின்னாலே அது வேறு. அதே போல் ஹஜ்ஜுடைய அந்த இடங்கள்ல இருந்தும் தேவையில்லாமல் ஃபோனில் கண்டதையும் பார்த்துக்கிட்டு இருக்குது, ஹரமில் உள்ளே உட்காந்துக்கிட்டு ஃபோனில் கண்டதையும் பார்த்துக்கிட்டு இருக்குது, தவாஃப் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ஃபோன் அப்படி பிடிச்சிக்கிட்டு லைஃப் போட்டுக்கிட்டு எதையாச்சும் பேசிக்கிட்டு, இது போன்ற ஒரு பாவச் செயல்களை விட்டும் தவிர்த்து கொள்ளணும். அதுதான் ஹஜ்ஜே மப்ரூரை கொடுக்கும். முதல் விஷயம் நஃப்ஸினுடைய வேட்கைக்கு அதை முறைப்படுத்தி பழக வேண்டும். ரெண்டாவது, எந்த பாவங்கள் நம்ம வாழ்க்கையில் சாதாரணமாக இருந்துக்கிட்டு இருக்குமோ அதையும் கண்ட்ரோல் பண்ணணும். மூணாவது விஷயம், வலா ஜிதால ஃபில் ஹஜ், ரொம்பவும் முக்கியமானது, சண்டை போடுற மனோபாவத்தை கண்ட்ரோல் பண்ணணும். ரொம்ப நல்ல சாது கூட ஹஜ்ஜுக்கு போனால் சண்டை போடுவான், கூட வர்றவங்களோட, கூட்டிகிட்டு போகிறவரோட, ஹஜ்ஜு சர்வீஸ்காரவங்களோட, வழிகாட்டிகளோட, பஸ்ஸு டிரைவர், அவனுக்கு தமிழும் புரியாது ஒன்றும் தெரியாது, அவன் அரபியில் பேசுகிறான், அவன்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்குது. காரணம் என்னவென்றால், அந்த இடத்துல நம்ம கொஞ்சம் சிரமத்தில் இருப்போம். அந்த நேரத்தில் வரக்கூடிய சிரமங்களை அல்லாஹ் எனக்கு கொடுத்த சிரமம் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த சிரமத்துக்கு காரணமானவங்க இவங்க தான், அவங்கள்ட்ட சண்டை போடக்கூடாது. அதனால தான் குர்ஆன்ல அல்லாஹ் என்ன சொல்கிறான், வலா ஜிதால, முழு ஹஜ் பயணத்திலும் சண்டையிடும் மனோபாவம் இருக்கக்கூடாது. மனிதன் ஏன் சண்டை போடுறான்? ஒரு பிரச்சனை வருது, அதை பார்த்ததோட அந்த பிரச்சனைக்கு காரணம் நீங்கள் தான் சண்டை போடுறான் இல்லையா? ஆனால் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாங்க? நபி அவர்களுடைய ஸ்டைல் என்ன தெரியுமா? ஆங்கிலத்தில் சொல்வதென்றால், be soft on the person, be hard on the problem. அந்த மனிதனோட சாஃப்டாக நடந்துக்க, பிரச்சனையோட ஹார்டாக நடந்துக்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு பிரச்சனை வருது, அதை தீர்க்கிறது முக்கியமா, அதுக்கு காரணமானவங்களோட சண்டை போடுறது முக்கியமா? அதிகமான நேரம் எவ்வளவு அனுபவம் உள்ளவங்களா இருந்தாலும் அதுக்கு காரணமானவங்களோட சண்டை போடுறதை தான் முன்னிறுத்துவோம். நமக்கு கோபம் வரும், அந்த கோபத்தை என்ன செய்வோம்? அது காரணமானவங்கள்ட்ட கொட்டணும்னு பார்ப்போம். அதனால் அந்த பிரச்சனை தீருமா? தீரவே தீராது. 10 வருஷம் ஆனாலும் நம்ம திட்டிடுவோம், அவர் தான் அதுக்கு காரணம், திட்டிடுவோம். திட்டினதோட நம்ம மனசு ஆறிடும். இப்போ பிரச்சனை அது அப்படியே இருக்கும். நாளைக்கு திருப்பியும் அவன் அதையே செய்வான், திருப்பியும் நமக்கு கோபம் வரும், திருப்பியும் திட்டுவோம். திட்டின பின்னால் நம்மள்ட்ட ஒரு சர்வசாலா வரும், அடாடா ரொம்ப பேசிட்டமேண்டு. அடுத்து மறந்துடுவோம். நாளை கழித்து அவன் அதையே செய்வான். இதுதான் காலம் ஃபுல்லாக நடக்கும். ஆனால் நபி அவர்கள் கற்றுக் கொடுத்தது என்ன? எதை ஃபோக்கஸ் பண்ண சொல்லியிருக்கிறாங்க? யாரோட சாஃப்டாக இருக்க சொல்லியிருக்கிறாங்க? அந்த மனிதனோட சாஃப்டாக இருந்துக்க, பிரச்சனையோட ஹார்டாக இருந்துக்க. அந்த பிரச்சனையை கவனிக்கணும். அந்த பிரச்சனை எது செய்யுது, அதுக்கு காரணம் என்ன, அதை எப்படி சரி செய்கிறது. ஆக ஹஜ்ஜில் மிக முக்கியமாக என்ன சிரமம் ஏற்பட்டாலும் முதல் விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கிறேங்க, ஹஜ்ஜில் வரக்கூடிய சிரமங்கள் அனைத்தும் அல்லாஹ்வால் நமக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு கொடுக்கிறது.
நான் இதுக்கு முன்னாலே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். நான் ஹஜ்ஜுக்கு போகும்போது அரஃபாவுடைய தினம் அன்னைக்கு காலையில் அரஃபாக்கு கிளம்பும்போது நடந்து தான் போகணும் என்பதாக நாங்கள் எல்லாரும் கிளம்பிட்டோம். அப்போ என்னுடைய உள்ளத்தில் வந்துச்சு, ஆஹா இன்னைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நடந்து ஜமாத்தோட தல்பியா சொல்லிட்டு போவோம் என்பதாக. அந்த எண்ணத்துக்கு அல்லாஹ் என்ன தண்டனை கொடுக்குறான்? காலையில் சுபோட கிளம்பிட்டோம். என்னுடன் வந்தவர்கள் எல்லாம் 9-10 மணிக்கு அவங்கவுங்க கூடாரத்துக்கு போயிட்டாங்க. நான் என்னுடைய கூடாரத்துக்கு போய் சேர்றதுக்கு 3 மணி ஆயிடுச்சு. அது வரைக்கும் நடந்துக்கிட்டே இருந்தேன். நடக்கணும்னு தானே ஆசைப்பட்டேன், நடந்து அப்பாற்பட்டேன். ஆக அல்லாஹ் மீது நாம் பாரத்தை போட்டுவிட்டு நம்முடைய செயல்களில் கவனத்தை வைத்து, அதே போல பிரச்சனைகளும் சிரமங்களும் வரக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வுடைய புறத்துல தான் வந்துச்சுன்னு ஏற்றுக்கொண்டு ஹஜ்ஜை செஞ்சோன்னு சொன்னால் அந்த ஹஜ் மப்ரூராக ஆகும். இங்கே இருக்கக்கூடிய மஜ்லிஸில் இருக்கக்கூடிய இதை கேட்கக்கூடிய அனைவரும் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வருடங்களில் ஹஜ்ஜு செய்யக்கூடிய நேரங்களில் இந்த விஷயங்கள் எல்லாம் ஞாபகம் வச்சு உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் சரியாக வைத்துக்கொண்டு ஹஜ்ஜுக்கு போகணும். போன இடத்துல எந்த பாவமும் செஞ்சிடாம அங்கே போய் நின்றுக்கிட்டு 4 பேர்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு, தவாஃப் செய்யும் போது கூட்டிகிட்டு போன வழிகாட்டிகிட்ட சண்டை போட்டுக்கிட்டு, இது போன்ற செயல்கள் ஏற்படாமல் நல்ல முறையில் ஹஜ் செய்துவிட்டு வர வேண்டும். இதை சொன்னதன் நோக்கம் ஹாஜிகளினுடைய கவனமின்மையை மௌத்து வரைக்கும் கொண்டு போகுங்கிற காரணம்தான். ஆதலால் வரக்கூடிய வருடங்களிலோ நமக்கு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நேரங்களிலோ இன்ஷா அல்லாஹ் எப்படி தொழுகைக்கு தயாராகிறோமோ, எப்படி நோன்புக்கு தயாராகிறோமோ அதே போல் ஹஜ்ஜுக்கும் தயாராக வேண்டும். வல்ல ரப்புல் ஆலமீன் இந்த வருடத்திலே ஹஜ்ஜுக்கு சென்ற அனைத்து ஹாஜிகளுடைய ஹஜ்ஜையும் மப்ரூராக மக்பூலாக ஆக்கி தந்தருள்வானாக. அவர்கள் நம் அனைவருக்கும் வக்கீலாக பிரதிநிதிகளாக சென்றிருக்கின்றார்கள். அவர்களுடைய ஹஜ்ஜினுடைய பரக்காத்துகளை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. நம் அனைவருக்கும் இனி வரக்கூடிய வருடங்களில் வருடா வருடமும் வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுதும் ஹஜ்ஜு செய்யக்கூடிய உம்ரா செய்யக்கூடிய பாக்கியங்களை தந்தருள்வானாக. வல்ல ரப்புல் ஆலமீன் நம்முடைய குற்றங்குறைகளை மன்னித்து எம்மை பரிசுத்தப்படுத்தி அருள்வானாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صلى الله تعالى وسلم على خير خلقه وآله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين.